இட்லி தோசைக்கு ஏற்ற எள்ளு பொடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே எள்ளும் நிலக்கடலையும் சேர்த்து ஒரு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கிறேன். அது மாதிரி இப்போ எள்ளு செய்ய போகிறோம். இப்போ வந்து ஒரு க நல்ல கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையை நான் போட்டிருக்கிறேன். அதில் உள்ள இந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வந்து அதை லேசாக வறுத்துக்கோங்க. ஏன்னா இது கூட நம்ம பூண்டு மிளகா வத்தல்லாம் வறுக்கும்போது ரொம்ப அது முதல்லே வறுபட்டுருச்சுனாக்கா அப்புறம் கருகிரும். அதனால் ஈரப்பதம் போகிற அளவுக்கு மட்டும் அதை லேசாக வறுத்துக்கிட்டு அது ஓரளவு வறுபட்ட உடனே என்ன செய்கிறோன்னாக்கா ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு பல், சின்ன சின்ன பல்லாக பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசும் வேண்டாம். சின்ன சின்ன பல்லாக பார்த்து ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு பல் தோலோடையே இதில் சேர்த்துக்கலாம் நம்ம. இதுக்கு வந்து பூண்டு வாசனை தான் சரியாக இருக்கும். பெருங்காய வாசனை இந்த பொடிக்கு சரியாக இருக்காது. உளுந்து பொடிக்கு வேணால் பெருங்காய வாசனை கரெக்டாக இருக்கும். இதுக்கு பூண்டு வாசனை ரொம்பவே சூட்டாகும். இந்த மாதிரி அதையும் சேர்த்து வருங்க. இது வறுத்துக்கிட்டே வரும்போது உங்களுக்கு இந்த பூண்டு வாசனை நல்லா தெரியும். அந்த ஸ்டேஜில் ஒரு நாலஞ்சு மிளகா வத்தலை நான் கிள்ளி போட்டிருக்கிறேன். நம்ம எவ்வளோ எள்ளு போடுறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மிளகா வத்தல் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் அந்த ம கருவேப்பிலை வந்து ஓரளவு சுருண்டுருச்சு. இப்போ மிளகா வத்தலை போட்டு ரொம்ப வறுக்க வேண்டாம். அது நல்லா உடையிற மாதிரி ஸ்டேஜில் இருந்ததுன்னா நீங்கள் வறுக்காமலே கூட சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் ஒரு மாதிரி வதக்கு வதக்குன்னு இருந்ததுனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா லேசாக வறுத்துக்கலான்னு போட்டிருக்கிறேன். ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். லேசாக வறுத்த உடனே ஒரு கப்பு எள்ளு, அந்த ஒரு கப்புங்கிறது இரநூறு எம்எல் கப்பில் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் கூட போடுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையுமே கூட சேர்த்துக்கணும். இப்போ எள்ளு வந்து லேசாக பொரிஞ்சு வர்ற ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்கணும். ரொம்ப வறுக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே இந்த கருப்பு எள்ளு லேஸ் கசப்பு இருக்கும். நீங்கள் ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா கருகி கசந்து போயிடும். அதனால் லேசாக பொரியிற ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா ஒரு டேஸ்ட்டான எள்ளு பொடியாக இருக்கும். அந்த எள்ளு பொடி வறுத்து எடுத்து அரைச்சி எடுத்தோடனே பார்த்திங்கன்னா அந்த மணமே கம கமன்னு இருக்கும். உங்களுக்கு இட்லியில் போட்டு சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கும். சாதத்துலேயும் நீங்கள் போடு போட்டு கூட சாப்பிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும்.